பாவம்பா நம்ம மும்பை இந்தியன்ஸ் எப்படி இருந்த டீம் இப்போ எப்படி மாறிட்டாங்க பாடுறா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க. அப்புறம் மும்பைனாலே கடப்பார டீம்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இப்போ மும்பை இந்தியன்ஸா எடுத்துக்கங்க ரெண்டு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வெறும் நாலே மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. செவனின்னு இருந்த டீமை இப்படி மாத்தி மாத்தி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தாங்க நம்ம ஹர்திக் பாண்டியா தூக்கி உள்ள போட்டாங்க, கேமரான் கிரீனை தூக்கி வெளியே போட்டாங்க. இப்போ டீமே நாசமாக போய் கடைசி பிளேஸ் வந்து கிடக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ரோஹித் சர்மா கேப்டன்சி நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து அட்லீஸ்ட் வாங்காமலாச்சும் இருந்திருக்கலாம். அவர்கிட்ட இருந்து கேப்டன்சியும் வாங்கி இப்போ டீமும் நாசமாக போய் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி தாங்க நம்ம மும்பை வந்து பண்ணாங்க. சரி, நேற்று மேட்சை பார்க்கணுமே, ரொம்ப ரொம்ப செம்மையா போனுச்சுங்க மேட்ச். எங்க பதிமூணு ஓவர் வரைக்கும் வெறும் நூறு ரன் தான் அடிச்சிருந்தாங்க நம்ம லக்னோ டீம். அதுக்கப்புறம் தாங்க வாரி வழங்க ஆரம்பிச்சாங்க. கடைசி ஏழு ஓவரில் பார்த்தீங்கன்னா நூறு ரன்னுக்கு மேலே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் அந்த தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சது. சரி, பேட்டிங்லாச்சும் ஏதாச்சும் பண்றாங்களான்னு பார்த்தா பேட்டிங்ல ஓரளவுக்கு ஓப்பனிங் வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் போக போக வந்து விக்கெட் சுட்டுட்டாங்க. சில பதினெட்டு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா இந்த மேட்சே தோத்துட்டாங்க நம்ம மும்பை இந்தியன்ஸ். மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் நம்ம நீதா அம்பானி வந்து பார்த்தீங்கன்னா அட போங்கடா உங்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுப்பாயிருப்பாங்க. ஏன்னா நம்ம ஹர்திக் பாண்டியா தாங்க இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பெர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக சரியில்லைங்க. அதாவது ஓரளவு கூட பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு தாங்க சொல்லணும். மும்பை இந்தியன்ஸ்ல முன்னாடியும் ஃபினிஷிங் ரோல் தான் ஆடிட்டு இருந்தாரு, இப்பவும் ஃபினிஷிங் ரோல் தான் ஆடிட்டு இருக்காரு. ஆனால் முன்னாடி செம்மையா ப்ளே பண்ணாரு, இப்போ கேப்டன்சி இருக்கிறனால ரொம்ப ரொம்ப மோசமா ப்ளே பண்றாரு. ஃபினிஷிங் வரலன்னா நம்பர் த்ரீ இல்ல நம்பர் ஃபோர்ல குஜராத்ல ஆடின மாதிரி ஆடிட்டு போயிடலாம், அதுவும் பண்ண மாட்டாரு. இப்போ மும்பை தான் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஸ்டெப்ல கடைசி பிளேஸ்ல வந்து இருக்காங்க. சரி ஓகே, இந்த வருஷத்துல மும்பை இந்தியன்ஸ் கடைசி பிளேஸ்ல இருக்குது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.